வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான, அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். நீங்க கொடுத்த சில குறிப்புகளையும் வேத பகுதிகளையும் பார்த்தா ஒரு தலைப்பு வருது. அதாவது கடவுளோட நன்மையை கண்டு பரிசுத்த பயம் கொள்றது. பொதுவா கடவுளுக்கு பயப்படுறதுனாலே நமக்கு என்ன தோணும்? தண்டனை, நியாய தீர்ப்பு, இல்லைன்னா கோபம், இப்படி ஒரு பயம்தானே. ஆனா இந்த ஆதாரங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வேறு ஒரு கோணத்தை காட்டுது. கிட்டத்தட்ட முரண்பாடா கூட தெரியுது. நம்ம நோக்கம் என்னன்னா, கடவுளோட நன்மை வந்து அவரோட கோபத்தை விட அதிகமா எப்படி ஒரு விதமான பரிசுத்த நடுக்கத்தை, ஒரு பிரமிப்பை, ஏன் ஒரு பயத்தை கூட ஏற்படுத்த முடியும்னு புரிஞ்சுக்கிறது தான். குறிப்பா இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி கடைசி நாட்கள்ல இது எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இப்போவே ஒரு கேள்வி வருது இல்ல, நன்மை எப்படி பயத்தை தரும்? விசித்திரமா இல்லையா? வாங்க இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா அலசுவோம். நாம பொதுவா கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னு சொல்றத எப்படி புரிஞ்சுக்கிறோம்? தண்டனைக்கு பயப்படுறதா தானே? ஆனா இந்த ஆதாரங்கள் அந்த புரிதலை எப்படி மாத்துது?
ஆமா, கரெக்ட். அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்களோட மையமே அந்த புரிதலை கொஞ்சம் மாட்டி யோசிக்க வைக்கிறது தான். இங்க சொல்ற பயம் வந்து நாம நினைக்கிற மாதிரி திகில் இல்ல, மரண பயம் இல்ல. அதுக்கு பதிலா இது வந்து கடவுளோட அளவிட முடியாத சக்தி வாய்ந்த, நம்மள மாத்தக்கூடிய, பிரமிக்க வைக்கிற நன்மைய, சில சமயம் அதோட பிரம்மாண்டமே நம்மள திகைக்க வைக்கும் பாருங்க, அந்த நன்மையை நம்ம உண்மையா சந்திக்கும் பொழுது வர்ற ஒரு பரிசுத்த நடுக்கம், இல்லனா ஒரு ஆழ்ந்த மரியாதை, அப்படி சொல்லலாம்.
பிரமிப்பு கலந்த மரியாதை.
ஆமா, ஒரு வித திகைப்பு கலந்த வணக்கம். உங்க குறிப்புகள்ல ஒரு மேற்கோள் இருக்கு, ரொம்ப அழகா சொல்லுது. கடவுளோட நன்மை அவருடைய கோபத்தை விட அதிக பரிசுத்த பயத்தை ஏற்படுத்துகிறது. இது வேதம் சொல்ற ஒரு அதிர்ச்சியான உண்மை.
ஓ, நன்மையா பயத்தை?
ஆமா. அதே மாதிரி இன்னொன்னு, கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படிங்கிறது பயங்கரமான அச்சம் இல்ல, அது அவருடைய மூச்சடைக்க வைக்கும் நன்மையின் முன் பிரமிப்புடன் கூடிய வணக்கம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட அடிநாதம்.
அப்போ இது பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கா? வெறும் புதிய ஏற்பாட்டு கருத்து இல்லையா? ஓஷியா, எரேமியா பத்தி எல்லாம் குறிப்புகள் இருக்குதே.
நிச்சயமா. இது ரொம்ப ஆழமான கருத்து. நீங்க ஓஷியா 3.5 பாத்தீங்கன்னா, அங்க கடைசி நாட்கள்ல இஸ்ரவேல் மக்கள் திரும்பி வருவாங்கன்னும், அவங்க கர்த்தரையும் அவரோட நன்மையையும் தேடி அவர்கிட்ட பயத்தோட வருவாங்கன்னு சொல்லியிருக்கு.
பயத்தோடவா? நன்மையை தேடி?
ஆமா. ஓஷியா வாழ்ந்த காலம் வந்து இஸ்ரவேல் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போன காலம். விசுவாசமே இல்ல. அவரோட சொந்த வாழ்க்கையே அந்த விசுவாசம் இல்லாத கோமேர் என்ற பொண்ணை கட்டிக்கிட்டது. அதுவே வந்து கடவுளோட மாறாத அன்புக்கு ஒரு அடையாளமா இருந்துச்சு. மக்கள் தகுதியே இல்லாம இருந்தாலும் கடவுள் நேசிச்சாரு அப்படிங்கிற மாதிரி.
சரி.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, மக்கள் திரும்ப வர்றதுக்கு காரணம் கடவுளோட நன்மை தானே தவிர அவரோட நியாய தீர்ப்பு மட்டும் இல்ல.
அப்போ கடைசி நாள் எழுப்புதல் கூட?
ஆமா, அது நியாய தீர்ப்பு பயத்தால மட்டும் வராது, கிறிஸ்துவ மூலியமா வர்ற கடவுளோட ஆச்சரியமான நன்மையாலையும் வரும்னு இது காட்டுது.
ஆக தீர்க்க தரிசனத்திலேயே இந்த விஷயம் இருக்கு. நன்மை மூலமா திரும்புறது, அதுவும் பயத்தோட. எரேமியா சொன்னது எப்படி இதோட பொருந்தது? அங்க தேசங்கள் நடுங்கிறத பத்தி வருதே.
ஆமா, எரேமியா 33.9 இன்னும் ஒருபடி மேல போகுது. அங்க என்ன சொல்லுதுன்னா, தேசங்கள், அதாவது இஸ்ரவேல் இல்லாத மற்ற நாடுகள், கடவுள் தன்னோட மக்களுக்கு செய்யற எல்லா நன்மையையும் சமாதானத்தையும், அதாவது செழிப்பையும் கேட்டு பயந்து நடுங்குவாங்களாம்.
என்னது? நன்மையை கேட்டு பயந்து நடுங்குவாங்களா?
ஆமா, எரேமியா இதை எப்ப சொன்னார் தெரியுமா? யூதாவோட ரொம்ப இருண்ட காலத்துல, எருசலேம் முற்றுகையில இருந்தப்போ. பொதுவா தேசங்கள் எதுக்கு நடுங்கும்? பெரிய படை, பூகம்பம், இல்ல ஒரு ராஜாவோட கோபம், இத பார்த்து நடுங்கும்.
ஆமா.
ஆனா இங்க பாருங்க, அவங்க கடவுளோட ஆசிர்வாதத்தை கண்டு நடுங்குறாங்க.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இது ஒரு முக்கியமான விவிலிய உண்மை. பண்டைய காலத்துல தெய்வங்களை அதோட கோபத்துக்காக, அழிவு சக்திக்காக தான் பயந்தாங்க. ஆனா யாவே தேவன் தன்னை வித்தியாசப்படுத்தி காட்டுறார். எப்படின்னா, தன்னோட இரக்கத்துக்காக, மீட்புக்காக, தாராளமான ஆசீர்வாதத்துக்காகவும் பயபக்தியோட அணுகப்பட வேண்டியவரா இருக்கிறாரு.
இது உண்மையிலேயே ஒரு வேற பார்வை. நன்மை பயத்தை தரும், ஆசீர்வாதம் நடுக்கத்தை தரும்னு நம்ம யோசிக்கிறதே இல்ல. சரி, அப்போ இந்த நன்மை ஒருத்தரை எப்படி மனம் திரும்புதலுக்கு கொண்டு வரும்? கடுமையோ தண்டனையோ இல்லாம இது எப்படி சாத்தியம்? பவுல் என்ன சொல்றார்?
நீங்க ரோமர் 2.4 பாத்தீங்கன்னா பவுல் இத ரொம்ப தெளிவா சொல்றார். அவர் கேக்குறாரு, தேவ தயவு உன்னை குணப்படுத்த உன்னை ஏவுதுன்னு தெரியாம அவரோட தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இதோட ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்றியா அப்படின்னு.
இங்க பாருங்க, மனம் திரும்புதலுக்கு எது ஏவுது? கடவுளோட கடுமையோ கோபமோ பயமோ இல்ல, அவரோட தயவு, அதாவது நன்மை, பொறுமை, நீடிய சாந்தம், இதுதான் நம்மள திருப்புது.
சரி, உங்க ஆதாரங்கள்ல ஒரு மேற்கோள் இருக்கு, அது அழகா சொல்லுது. கோபத்தை பற்றிய பயம் அல்ல, அவருடைய நன்மையின் வெளிப்பாடுதான் நம் இதயங்களை உடைத்து நம்மை திருப்புகிறது.
ஆமா, இது நடைமுறையில கூட பார்க்கலாம் இல்லையா?
நிச்சயமா. நீங்க இரட்சிப்பு சாட்சியங்களை கேட்டீங்கன்னா பெரும்பாலும் நரக பயத்தை விட கடவுளோட அன்பு, கிருபை அதை உணர்ந்ததால தான் மனம் மாறினாங்கன்னு சொல்றத கேட்க முடியும்.
கிருபை, பயமில்லை. இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா சங்கீதம் 130 பத்தி சொன்னீங்களே, அது இன்னும் குழப்பமா இருக்கே. அங்க மன்னிப்பு பயத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லுது. அது எப்படிங்க முடியும்? மன்னிப்பு நிம்மதி தானே தரும்.
இதுதான் இந்த ஆய்விலேயே ரொம்ப ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற முரண்பாடு. சங்கீதம் 130 வசனம் 3-4 பாருங்க. சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனிச்சீங்கன்னா யார் நிப்பான்?
உண்மைதானே?
ஆமா, யாரும் நிக்க முடியாது. நம்ம பாவங்களை கணக்கு வச்சா ஒருத்தரும் நிக்க முடியாது. ஆனா அடுத்த வரிய பாருங்க, ஆனாலும் உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்புண்டு.
ஓ, மன்னிப்பு இருக்கிறதால பயப்படணுமா?
ஆமா, அதான் பாயிண்ட். இது தண்டனை பயம் இல்ல. நாம தண்டனைக்கு எவ்வளவு பாத்திரமா இருந்தோம், கடவுள் நம்மள மன்னிக்கிறாரே, அவருடைய இரக்கம் எவ்வளவு பெருசு, கிருபை எவ்வளவு ஆழம்னு உணரும் போது வர்ற ஒரு பிரமிப்பு கலந்த வணக்கம், பயபக்தி.
புரியுது.
விசுவாசிங்க தண்டனைக்கு பயந்து வாழல. ஆனா அந்த மன்னிப்போட மகத்துவத்தை, இரக்கத்தோட பிரம்மாண்டத்தை கண்டு ஒரு வித பரிசுத்த நடுக்கத்தோட நிக்கிறோம். ஒரு சின்ன தகவல், யூதர்கள் எருசலேம் கோவிலுக்கு போகும்போது இந்த சங்கீதத்தை பாடுவாங்களாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆரோகண சங்கீதங்கள்ல இது ஒண்ணு. நியாயம் தீர்க்கிற அதே தேவன் மன்னிக்கவும் செய்யறாருன்னு உணர்ந்து அவர் முன்னாடி போகும்போது எவ்வளவு சந்தோஷத்தோடையும் அதே சமயம் பிரமிப்போடையும் நடுக்கத்தோடையும் போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த இறையியல் கருத்துக்கள் ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இது நிஜ வாழ்க்கையில பைபிள்ல நடந்த சம்பவங்கள்ல எப்படி வெளிப்பட்டுச்சு? பேதுரு மீன்பிடிப்பு சம்பவம் பத்தி உங்க குறிப்பு சொல்லுதே.
ஆமா, லூக்கா 5:4-11 ஒரு சூப்பர் உதாரணம். பேதுரு யாரு? அனுபவம் உள்ள மீனவர்.
ஆமா.
ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்டு ஒண்ணுமே கிடைக்கல. வலை காலியா இருக்கு. அப்போ இயேசு வந்து ஆழத்துல போய் வலைய போடுங்கன்னு சொல்றாரு. பேதுரு ஒருவேளை கொஞ்சம் தயக்கத்தோட செஞ்சாரோ என்னவோ, ஆனா இயேசு சொன்னதை கேட்டு வலைய போடுறாரு. என்னாச்சு?
ஒரே மீன் கூட்டம்.
ஆமா, நம்பவே முடியாத அளவுக்கு மீன்கள். வலை கிழியுது, ரெண்டு படகும் நிறையுது, முழுகுற நிலைமைக்கு போயிடுச்சு. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பார்த்த பேதுரு என்ன செஞ்சாரு? கொண்டாடினாரா?
இல்லையே, அவர் பயந்துட்டாரு.
கரெக்ட். இயேசுவோட கால்ல விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போயிடுங்கன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
பாருங்க, இயேசுவோட நன்மை, அவரோட சக்தி, தாராள குணம், இது பேதுருவோட தகுதியின்மைய, பாவத்தை அவருக்கு பெருசா காட்டுச்சு. அது சந்தோஷத்தை விட ஒரு பரிசுத்த பயத்தை, நடுக்கத்தை அவருக்குள்ள ஏற்படுத்துச்சு. இங்க இன்னொன்னு யோசிக்கணும். மீன் பிடிக்கிறது பேதுருவோட தொழில், வாழ்வாதாரம்.
ஆமா, பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது.
சோ இது வெறும் ஆன்மீக அனுபவம் இல்ல, பெரிய பொருளாதார ஆசீர்வாதமும் கூட. இதோட பாடம் என்னன்னா, சில சமயம் கடவுள் நம்மள ரொம்ப அதிகமா ஆசீர்வதிக்கும் போது அது நம்ம பெருமைய, சுயநீதிய, பாவத்தை நமக்கு காட்டலாம். அவரோட நன்மை நம்ம தகுதியின்மைய உணர்த்தி பயபக்தியால நிரப்பலாம்.
ஆச்சரியமா இருக்கு. ஆசீர்வாதமே நம்ம குறைய உணர்த்தி பயபக்தியை தூண்டுறது நாம அதிகம் யோசிக்காத ஒண்ணு. ரொம்ப நல்ல உதாரணம். இதே மாதிரி ஊதாரி மகன் கதையிலும் பார்க்கலாமா? அதுவும் ரொம்ப பிரபலமான கதை இல்ல?
மிக சரியா சொன்னீங்க. லூக்கா 15ல வர்ற ஊதாரி மகன் கதை, அது இந்த உண்மையை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா காட்டுற இன்னொரு நல்ல உதாரணம். சொத்தை வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு பன்னிங்க சாப்பாட்டை திங்கிற நிலைமைக்கு வந்த மகன் திரும்பி வர்ற முடிவு பண்றான்.
ஆமா.
அவன் என்ன நினைச்சிட்டு வந்திருப்பான்? நான் உங்க பையன் சொல்லிக்க தகுதி இல்ல, கூலிக்காரனை வச்சுக்கோங்கன்னு சொல்ல நினைச்சான்.
ஒருவேளை அப்பா திட்டுவாரு, இல்லனா ஏத்துக்கவே மாட்டாரு, இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏத்துக்குவாருன்னு நினைச்சிருப்பான்.
நிச்சயமா.
ஆனா என்ன நடந்துச்சு? அப்பா தூரத்துல வர்றத பார்த்த உடனே மனசு உருகி ஓடி போய், அந்த காலத்துல பெரியவங்க அப்படி ஓட மாட்டாங்க, கழுத்தை கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்தாரு.
ஆமா, எதிர்பார்க்காத அன்பு.
அது மட்டும் இல்ல, வேலையாட்களை கூப்பிட்டு நல்ல ட்ரெஸ்ஸ கொண்டு வாங்க, மோதிரம் போடுங்க, செருப்பு போடுங்க, விருந்து வைங்க, கொண்டாடுவோம்னு சொல்றாரு.
ம்.
இங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா, அந்த மகனை திரும்ப கொண்டு வந்தது எது? அப்பாவோட கோபமோ கண்டனமோ இல்ல. மாறா அந்த அப்பாவோட அளவு கடந்த தகுதியே இல்லாத எதிர்பார்க்காத நன்மைதான் அவனை உடைச்சு திரும்ப மகனை ஏத்துக்குச்சு.
ஆமா.
ஒரு சின்ன கலாச்சார விஷயம். யூத வழக்கப்படி இப்படி போன மகனுக்கு சொத்துல பங்கு கூட இல்லாம போயிருக்கலாம், ஊரே ஒதுக்கி இருக்கலாம்.
ஓ.
ஆனா இங்க அப்பா ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம ஊர் முன்னாடி அவனை கௌரவிக்கிறாரு. இதுல நமக்கு என்ன பாடம்? ஊதாரி மகன் மாதிரி நாமளும் கடவுள்கிட்ட இருந்து தகுதி இல்லாத அன்பையும் நன்மையும் பெறும்போது அது நம்மள வியப்புல ஆழ்த்தும். அந்த நன்மை தான் நம்மள உண்மையான மனந்திரும்புதலுக்கும் மாற்றத்துக்கும் கொண்டு போகும். அது ஒரு பிரமிப்பு கலந்த பயபக்தியை உருவாக்கும்.
ஆஹா. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள்ல இருந்து இயேசுவோட காலத்து உவமைகள் வரைக்கும் இந்த நன்மையோட தாக்கம் தொடர்ச்சியா இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நீங்க சொன்னீங்க சில நவீன கால நிகழ்வுகளும் இதை காட்டுதுன்னு. இப்போ சமீபத்துல நடந்த எழுப்புதல்கள்ல இது எப்படி இருந்துச்சு?
ஆமா, ஆதாரங்கள் சில நிகழ்வுகளை சொல்லுது. ஹெப்ரைட்ஸ் எழுப்புதல், டொராண்டோ ஆசிர்வாதம், சமீபத்துல ஆஸ்பரி யூனிவர்சிட்டியில நடந்தது, பிரவுன்ஸ்வில் எழுப்புதல், 70கள்ல இயேசு இயக்கம். இது மாதிரி இந்த நிகழ்வுகள்ல பொதுவா என்ன பார்த்தாங்கன்னா, மக்கள் பெரிய கூட்டமா மனம் திரும்பி ரொம்ப ஆழமா ஆராதிச்சாங்க. சாட்சி சொன்னவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க முக்கியமா நரக பயத்தால வரல.
அப்புறம்
கடவுளோட பரிசுத்த பிரசன்னத்தோட உணர்வு, அவரோட அன்பு, இரக்கம், மன்னிப்பு, இதோட அளவிட முடியாத தாங்க முடியாத அனுபவத்தால அவங்க உடைக்கப்பட்டாங்க, நிலை குலைஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ.
கடவுளோட அன்பு, இரக்கம், அதோட பிரம்மாண்டம் தாங்க முடியாம பிரமிப்போட, பயபக்தியோட, கண்ணீரோட மனம் திரும்பி முழங்கால்ல நின்னாங்கன்னு நிறைய சான்றுகள் சொல்லுது.
இது ஓசியா, எரேமியா சொன்னதோட பொருந்தது இல்லையா?
ஆமா, ரொம்ப கரெக்டா பொருந்துது. அந்த கடைசி நாட்கள்ல மக்கள் கடவுளோட நன்மையை கண்டு பயப்படுவாங்கன்னு சொன்ன தீர்க்க தரிசனத்தோட இது இணையுது.
இது கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. காலம் கடந்தும் இந்த அனுபவம் தொடருது. சரி, அப்போ இதெல்லாம் இப்ப கேட்டுட்டு இருக்கிற நமக்கு நம்மோட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? இதோட நடைமுறை பயன்பாடு என்ன?
நாம இப்ப வாழ்ற இந்த காலம், அதாவது இயேசுவோட முதல் வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் நடுவுல இருக்கிற இந்த புதிய உடன்படிக்கை காலத்தை தான் ஆதாரங்கள் கடைசி நாட்கள்னு சொல்லுது.
அப்போ அந்த தீர்க்க தரிசனம் நமக்கும் தான்.
ஆமா, நமக்கும் பொருந்தும். இதோட அர்த்தம், திருச்சபைக்கும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு அழைப்பு இருக்கு. நாம கடவுளோட இந்த ஆச்சரியமான நன்மைய, மன்னிப்பு, மீட்பு, தாராள குணம், இரக்கம், பொறுமை, இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில வாங்கிக்கிறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு காட்டவும் வேணும்.
எப்படி?
உங்க முதல் ஆதாரத்துல சில நடைமுறை பாடங்கள் இருந்துச்சு. நீங்க அவரோட ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும் போது சும்மா சந்தோஷப்பட்டுட்டு போகாம, தகுதியே இல்லாத நமக்கு கிடைச்சதேன்னு அந்த இரக்கத்தை கண்டு பயபக்தியோட நடுங்கணும். அவரோட மன்னிப்பை ருசிக்கும் போது ஆழ்ந்த மரியாதையோட அவருக்கு கீழ்ப்படியணும். நீங்க இழந்ததை அவர் திரும்ப தரும்போது உங்க வாழ்க்கை வெறும் நன்றி உணர்ச்சியோட நிக்காம பிரமிப்பால நிரம்பட்டும்.
சரி.
இதோட நோக்கம் என்ன? உலகம் நம்ம கிட்ட வெளிப்படுற இந்த நன்மைய பார்த்து கடவுள் எவ்வளவு நல்லவர்னு உணர்ந்து அவரை நோக்கி திரும்பி அவரை பயந்து வணங்கணும். நாம அந்த நன்மையோட தூதுவர்களா இருக்கணும்.
அருமை. ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல முக்கியமான விஷயம் இதுதான். கர்த்தருக்கு பயப்படுதல்ங்கிறது வெறும் தண்டனை பயமும் இல்லை. ஒருவேளை அதை விட முக்கியமா அது அவரோட அளவிட முடியாத நன்மை, இரக்கம், மன்னிப்பு, அன்பு, இதோட பிரம்மாண்டத்தை நம்ம சந்திக்கும் போது வர்ற ஒரு ஆழ்ந்த பிரமிப்பு, ஒரு பரிசுத்த நடுக்கம், ஒரு திகைப்பு கலந்த வணக்கம். இந்த நன்மைக்கு நம்மள மாத்திர சக்தி இருக்கு. தண்டனை பயத்தை விட அதிக சக்தி இருக்கு போல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சுருக்கமா பார்த்தா ஓசியா, எரேமியா சொன்னாங்க, கடைசி நாள்ல மக்கள் நன்மைய கண்டு பயப்படுவாங்கன்னு. சங்கீதக்காரர் சொன்னார், மன்னிப்பு இருக்கிறதால பயபக்தி வருதுன்னு. பவுல் சொன்னார், நன்மையே மனம் திரும்புதலுக்கு வழிநடத்துதுன்னு. பேதுரு இயேசுவோட நன்மைய பார்த்து பயந்தாரு. ஊதாரி மகனை திரும்ப கொண்டு வந்தது அப்பாவோட நன்மை. நவீன கால எழுப்புதல்கள்லயும் இதே அனுபவத்தை பார்க்கறோம். அதனால அந்த மையமான வரையறை முக்கியம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது பயங்கரமான அச்சம் அல்ல, அது அவரோட மூச்சடைக்க வைக்கும் நன்மையின் முன் பிரமிப்புடன் கூடிய வணக்கம்.
சரி, இப்போ இந்த ஆழமான சிந்தனையோட உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க உங்க சொந்த வாழ்க்கையில ஒருவேளை கஷ்டமான சூழ்நிலையில கூட கடவுளோட நன்மைய, அது மன்னிப்பா இருக்கலாம், சின்ன உதவியா இருக்கலாம், எதிர்பாராத கிருபையா இருக்கலாம், அதை நீங்க அடையாளம் காணும்போது அது வெறும் நன்றி உணர்ச்சிங்கிறத தாண்டி இன்னும் ஆழமான பிரமிப்பு, ஒரு பரிசுத்த பயபக்திங்கிற இடத்துக்கு உங்க பார்வையை எப்படி மாத்தலாம்? அந்த மாற்றும் சக்தி உள்ள நன்மைய இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உங்க செயல்கள் மூலயமா, உங்க அணுகுமுறை மூலமா எப்படி காட்ட முடியும்? யோசிச்சு பாருங்க.